Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி என்ன தெரியுமா? மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? இந்த பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது எப்போ தெரியுமா சொல்லுவாங்க? நம்ம யாரையாவது நம்பி ஒரு செயல் செஞ்சிட்டோம், ஆனால் அது நம்மளுக்கு சாதகமாக அமையலை அப்படின்னு சொல்லும்போது மண் குதிரையை நம்பி நீ ஆற்றுல இறங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதுக்காக அப்படி கேட்டிருப்பாங்க? மண்ணால் செஞ்ச குதிரையை ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போனால் உடனே மண் கரைஞ்சு ஆற்றுல நம்ம மாட்டிக்குவோம்ல, அது மாதிரி தான் நினச்சி இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையான பழமொழி என்ன தெரியுமா? மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? குதிர்னா என்னது? ஆற்றோட நடுவில் இருக்குள்ள மணல் திட்டு, அதாவது மணல் மேடு, அதை தான் மண் குதிர்னு சொல்லுவோம். நம்ம அதை நம்பி போய் ஆற்றுல இறங்குனா சில நேரத்துக்கு ஆற்றில் வந்து சிக்கிக்குவோம்ல, அதை தான் வந்து மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமான்னு கேட்டிருக்காங்க. இப்போ புரிஞ்சிருச்சா குட்டீஸ் அதோட உண்மையான அர்த்தம்? ஓகே, பாய். அடுத்த பழமொழியை பார்க்கலாமா?